Praise Lord brothers and sisters. ரகசிய வருகையை பற்றி நம்ம ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பாகம் 7. jerusalem ஆலயத்தில் பலியையும் காணிக்கையையும் antichrist ஒழிய பண்ணுவான் என்று அநேகர் போதித்து கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையா என்பதை பற்றி நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, இதுக்கு முந்தின படிப்பினையில் வந்துட்டு மூன்றாம் ஆலயம் கட்டப்படாது என்பதை குறித்தும் நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். மூன்றாம் ஆலயம் கட்டப்படுவதற்கு வேத வாக்கியங்களில் வசனம் இல்லை என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம antichrist பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவானா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்கலாம். daniel 9ஆம் அதிகாரம் வசனங்கள் 25 முதல் 27 வரை. இப்போதும் நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், jerusalem ஐ திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வரும் மட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். இந்த 27வது வசனத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். இந்த வசனத்துல பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவது antichrist என்று அநேகர் போதித்து கொண்டிருக்கிறார்கள். பட் நம்ம இந்த தீர்க்க தரிசனங்களை கூர்ந்து கவனிச்சு பார்த்தோம்னா 25வது வசனத்துல பிரபுவாகிய மேசியா என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் தான் இது. அதே போல 26வது வசனத்திலையும் மேசியா சங்கரிக்கப்படுவார் என்று இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வசனமாக இருக்கிறது. அப்ப 27வது வசனத்துல அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி, இந்த அவர் யார்? இது இயேசு கிறிஸ்து என்பதை நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் 5வது பாகத்துல இந்த அவர் உடன்படிக்கையை உறுதிப்படுத்துகிற அவர் இது இயேசு கிறிஸ்து என்பதையும் நம்ம தெளிவுபடுத்திட்டோம். இது antichrist வோடு செய்கிற உடன்படிக்கை கிடையாது. antichrist வுக்கும் உடன்படிக்கை என்கிற வார்த்தைக்கும் சம்பந்தமே இல்லை. உடன்படிக்கை என்பது கர்த்தருக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தை. பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்தது நம்முடைய கர்த்தர் தான். மோசேயோடு உடன்படிக்கை செய்தது நம்முடைய கர்த்தர் தான். அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கை உறுதிப்படுத்தி இந்த உடன்படிக்கை செய்வது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அப்படின்னா பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணியது யார்? அவரும் இயேசு கிறிஸ்து தான் என்பதை இந்த படிப்பினால நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வசனங்கள். சகோதரரே, மனுஷர் முறைமையின்படி சொல்லுகிறேன், மனுஷருக்குள்ளே உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை ஒருவனும் தள்ளுகிறதும் இல்லை. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன.
சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. ஆதலால் நான் சொல்லுகிறது என்னவெனில், கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை. நீங்க daniel 9:27 கவனிச்சு பார்த்தீங்கன்னா உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி என்கிற வார்த்தை இருக்குது. கலாத்தியர் 3:15 உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கை என்கிற அதே வார்த்தைகள் இருக்குது. அதே போல கலாத்தியர் 3:17 உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கை என்று எழுதியிருக்கிறது. இது யாரை முன்னிட்டு? கிறிஸ்துவை முன்னிட்டு என்று எழுதியிருக்கிறது. 16வது வசனத்துல ஆபிரகாமோடு கர்த்தர் உடன்படிக்கை செய்தார். இது கிறிஸ்துவை முன்னிட்டு செய்த உடன்படிக்கை. அதை இயேசு கிறிஸ்துவே புதிய ஏற்பாட்டில் புதிய உடன்படிக்கையின் போது அவர் உறுதி செய்கிறார் என்பதை நம்ம ஏற்கனவே ஆராய்ந்து பார்த்திருக்கிறோம். மத்தேயு 26:28 இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாயிருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து அநேகருக்காக புது உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். மார்க் 14:24 அநேகருக்காக புது உடன்படிக்கை என்று எழுதியிருக்கிறது. இதே வார்த்தைகள் தான் daniel 9:27 இருக்குது. அவர் உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி என்கிற வார்த்தைகள் வரும் பொழுது அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி என்று தான் வந்துட்டு 9:27 தானியேல்ல எழுதியிருக்குது. அப்ப அநேகருக்கு தான் இயேசு கிறிஸ்து உடன்படிக்கையை உறுதிப்படுத்துகிறார், உறுதிப்படுத்தினார் என்பது கலாத்தியர் 3:15 கலாத்தியர் 3:17 எழுதியிருக்குது. அநேகருக்கு உடன்படிக்கை என்கிற வார்த்தைகள் மத்தேயு 26:28 மார்க் 14:24 எழுதியிருக்குது. ஸோ இந்த அவர் யார்? இது இயேசு கிறிஸ்து தான். daniel 9:27 சொல்லப்பட்ட அவர் இயேசு கிறிஸ்து. பட் இந்த பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவது இது யார் என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 5 முதல் 6 வசனங்கள். ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர். சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானது அல்ல என்றீர். நல்லா கவனிச்சு பாருங்க. 5வது வசனத்துல அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் பொழுது, இந்த அவர் யார்? இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிரவேசிக்கும் பொழுது என்ன சொல்கிறார்? பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை என்கிறார். அப்படின்னாக்க இதே வார்த்தைகள் daniel 9:27 இருக்கிற அதே வார்த்தைகள், பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் என்ன வந்துட்டு தனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டு இந்த பூமிக்கு வருகிறார். ஏன்னாக்கா பிதாவாகிய தேவனுக்கு அவருக்கு தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் காணிக்கையும் பிரியம் அல்ல என்று எழுதியிருக்கிறது. அதனால இயேசு கிறிஸ்து தன்னுடைய சரீரத்தை அவர் பலியாக அவர் கொடுத்தார் என்பதை நம்ம வாசிக்கிறோம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், நியாயப்பிரமாணத்தின்படி செலுத்தப்பட்டு வருகிற பலிகளை குறித்து மேற் சொல்லியபடி பலியையும் காணிக்கையும் சர்வாங்க தகன பலிகளையும் பாவ நிவாரண பலிகளையும் நீர் விரும்பவில்லை, அவைகள் உமக்கு பிரியமானது அல்ல.
கவனிச்சு பாருங்க, daniel 9:27 வருகிற அதே வார்த்தைகள், பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை அப்படின்னா அதை ஒழிய பண்ணினது யார்? இயேசு கிறிஸ்து தான். தன்னுடைய சரீரத்தை இயேசு கிறிஸ்து பலியாக காணிக்கையாக அவர் ஒப்பு கொடுத்த பொழுது அவர் வந்துட்டு நியாயப்பிரமாணத்தின்படி செய்யப்பட்ட அந்த பலியையும் காணிக்கையும் அவர் இஸ்ரவேல் தேசத்திலிருந்த jerusalem தேவாலயத்திலே இயேசு கிறிஸ்து தான் ஒழிய பண்ணினார். நான் இயேசு கிறிஸ்து சிலுவை மரணம் அடைந்த பொழுது அப்பொழுது திரைச்சீலை வந்துட்டு அது இரண்டாக கிழிந்தது. இது எதை குறிக்கிறது? இனிமேட்டு பலியும் காணிக்கையும் தேவையில்லை என்பதனால தான் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. இயேசு கிறிஸ்துவின் சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டது. இது ரட்சிப்புக்கு பூரணமாக போதுமானது என்று ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். காணிக்கை பலி என்கிற வார்த்தைகள் வந்துட்டு daniel 9:27 இருக்குது, எபேசியர் 5:2 இருக்குது. இயேசு கிறிஸ்து தான் நமக்காக வந்துட்டு தேவனுக்கு முன்பாக தன்னுடைய சரீரத்தையே பலியாகவும் காணிக்கையாகவும் அவர் ஒப்பு கொடுத்தார். அவருடைய பலியின் மூலமாக அவர் நிரந்தரமாக jerusalem ஆலயத்திலே பலியையும் காணிக்கையும் இயேசு கிறிஸ்து தான் ஒழிய பண்ணினார் என்று இந்த வசனங்கள் தெளிவாகவே நமக்கு சொல்லிக் கொடுக்குது. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிப்போம். இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டது போதுமானது, இனிமேட்டு பலியும் காணிக்கையும் தேவையில்லை என்பதற்காக தான் daniel 9:27 இயேசு கிறிஸ்து பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார் என்று எழுதியிருக்கிறது. எபிரேயர் 10:14, ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். எத்தனை பலி? இயேசு கிறிஸ்து வந்துட்டு ஒரே பலியினாலே அவருடைய பிள்ளைகளை அவர் பூரணப்படுத்தி இருக்கிறார். அந்த ஒரு பலி போதுமானதா இருக்கிறது. அதனால தான் இனிமேட்டு பலியும் காணிக்கையும் தேவையில்லை என்று daniel 9:27 எழுதியிருக்குது. அப்ப jerusalem ஆலயத்தில் பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவது யார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எபிரேயர் 9:12 வாசிப்போம். வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே அவர் ஒரே தரம் வந்துட்டு தம்மையே பலியா ஒப்பு கொடுத்ததுனால நிரந்தரமாக பலியையும் காணிக்கையும் அவர்தான் ஒழிய பண்ணினார் என்று வேதம் மீண்டும் மீண்டும் சொல்கிறது. எபிரேயர் 10:18 இவைகள் மன்னிக்கப்பட்டது உண்டானால் இனி பாவத்து நிமித்தம் பலி செலுத்தப்படுவது இல்லையே. நல்லா கவனிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அதனால இனி பாவத்து நிமித்தம் பலி செலுத்தப்படுவது இல்லையே என்பதை நம்ம தெளிவாகவே புரிஞ்சுக்கிறோம். பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணினது இயேசு கிறிஸ்து என்பதை பார்க்கிறோம். பட் அநேக கள்ள போதகர்கள் என்ன போதிக்கிறாங்க? மூன்றாம் ஆலயம் கட்டப்படும், அங்கே மீண்டுமாக நியாயப்பிரமாணத்தின்படி பலியையும் காணிக்கையும் வந்துட்டு கர்த்தர் வந்துட்டு ரீஸ்டார்ட் பண்ணுவாருன்னு சொல்லி அநேகர் சொல்றாங்க. இதுக்காக செங்கிடாரியெல்லாம் வந்துட்டு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த செங்கிடாரி வந்துட்டு பலியிடப்படும்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாமே வந்துட்டு கள்ள உபதேசமாக இருக்கிறது. daniel 9:27 கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு வாரம் அளவும் அப்படின்னு சொன்னாக்க இந்த அவர் யார்? இது இயேசு கிறிஸ்து. மரியாதைக்குரிய ஒரு சொல்லா இருக்கிறது. இந்த அவர் என்பது கனத்திற்குரிய ஒரு சொல், மரியாதைக்குரிய ஒரு சொல். பைபிள் முழுவதுமே அவர் என்கிற வார்த்தை கர்த்தர் ஒருவருக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அந்தி கிறிஸ்துவுக்கோ வேற எந்த ஒரு பரிசுத்தவானுக்கோ அவர் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படவில்லை. இந்த அவர் என்கிற வார்த்தை இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. மேலும் இந்த வசனத்துல பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார் என்று மரியாதையா தான் பண்ணுவார் என்று எழுதியிருக்கிறது. ஸோ பண்ணுவான்னு சொல்லியிருந்தாக்க அது அந்தி கிறிஸ்துவை குறிக்கலாம். அவன் என்று எழுதியிருந்தா மேபி அது அந்தி கிறிஸ்துவை குறிக்கலாம். இங்க அவர் என்று எழுதியிருக்கிறது, ஒழிய பண்ணுவார் என்று எழுதியிருக்கிறது. இந்த கணத்திற்குரிய வார்த்தையை எப்படி அந்தி கிறிஸ்துவுக்கு கொடுக்க முடியும்? இந்த அவர் என்கிற வார்த்தை இது டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக்குன்னு சொல்லி ஒரு சிலர் வந்துட்டு தவறாகவும் போதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் வந்துட்டு இங்கிலீஷில் ஹீன்னு எழுதியிருக்குது, அதனால தமிழில் வந்துட்டு எழுதும் பொழுது அவன் என்றும் எழுதப்படலாம், அவர் என்றும் எழுதப்படலாம்னு சொல்லி ஒரு சிலர் போதித்து கொண்டிருக்கிறார்கள். பட் நம்முடைய தமிழ் பைபிள் வந்துட்டு இங்கிலீஷ்லேருந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்ட பைபிள் கிடையாது. நம்மளுடைய தமிழ் பைபிள் வந்துட்டு பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலிருந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டது, புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியிலிருந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டது. daniel பழைய ஏற்பாடாக இருக்கிறதுனால daniel 9:27 வசனம் வந்துட்டு எபிரேய மொழியிலிருந்து தான் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்குது. தமிழில் வந்துட்டு அவர் என்கிற வார்த்தைக்கும் அவன் என்கிற வார்த்தைக்கும் வித்தியாசம் இருக்குது. இதே மாதிரி தான் எபிரேய பாஷையும் வந்துட்டு அவர் என்கிற வார்த்தைக்கும் அவன் என்கிற வார்த்தைக்கும் எபிரேய பாஷையிலையும் வித்தியாசம் இருக்குது. இதனால தான் வந்துட்டு எபிரேய பாஷை அறிந்தவர்கள் கரெக்டாக எபிரேய பாஷையை புரிஞ்சுக்கிட்டு தமிழில் வந்துட்டு அவர் ஒழிய பண்ணுவார் என்று கணத்திற்குரிய வார்த்தையை வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க. டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக்குன்னு சொல்லி சொல்றது வந்துட்டு இவங்களுக்கு எங்கேருந்து டிரான்ஸ்லேட் ஆகி வந்திருக்குன்றது தெரியல. தமிழ் பைபிள் இங்கிலீஷ்லேருந்து டிரான்ஸ்லேட் ஆகி வரல, இது எபிரேய மொழியிலிருந்து கரெக்டாக தான் இந்த வசனம் டிரான்ஸ்லேட் ஆகி வந்திருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த அவர் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி போதிக்கிறவங்க இவர்கள் கள்ள போதகர்களாக இருக்கிறார்கள். வசனத்தை தப்பு தப்பாக அவங்க போதிக்கிறாங்க. ஒழிய பண்ணுவார் என்று மரியாதையோடு எழுதியிருக்கிறத இது அந்தி கிறிஸ்துன்னு சொன்னாக்க அவர்களுக்கு வேத அறிவே இல்லைன்னு தான் வந்துட்டு சொல்லணும். பலியையும் காணிக்கையும் jerusalem ஆலயத்திலே ஒழிய பண்ணினது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. மத்தேயு 9:13 மத்தேயு 12:7 பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ நான் வந்துட்டு பலியை நான் விரும்பலைன்னு அவர் சொன்னவர் மீண்டுமா jerusalem ஆலயத்தில் பலி கொடுக்க சொல்லி அவர் பலிகளை ரீஸ்டார்ட் பண்ணுவாரான்னு பார்த்தீங்கன்னா அதற்கு வாய்ப்பு இல்லை. அதற்கு புதிய ஏற்பாட்டு வசனங்களும் சரி பழைய ஏற்பாட்டு வசனங்களுக்கும் பலியையும் காணிக்கையும் மீண்டுமா jerusalem ஆலயத்தில் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது கட்டப்படாது என்பதை பாகம் 6 நம்ம பார்த்துட்டோம். சங்கீதம் 40 வசனம் 6, பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பாமல் என்று எழுதியிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் தாவீதே சொல்லியிருக்கிறான், பலியும் காணிக்கையும் கர்த்தருக்கு வந்துட்டு விருப்பம் இல்லை என்று தாவீது ஏற்கனவே வந்துட்டு தீர்க்க தரிசனமாக எழுதியிருக்கிறான். எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்ன கர்த்தர் மீண்டும் அதை ரீஸ்டார்ட் பண்ணுவாரா? வாய்ப்பு இல்லை. ஏசாயா முதல் அதிகாரம் 11ஆம் வசனம், காளைகள் ஆட்டுக்குட்டிகள் கடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியம் இல்லை. அவர் பலியின் மேல் காணிக்கையின் மேல் எனக்கு பிரியம் இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லி இருக்கிறாரு. இனிமேட்டு அது jerusalem ஆலயம் கட்டப்படுறதுக்கும் வாய்ப்பு இல்லை, அதற்கும் தீர்க்க தரிசனங்கள் இல்லை. பலியையும் காணிக்கையும் வந்துட்டு மீண்டுமா ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ முதலாவது jerusalem ஆலயம் கட்டப்படாது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது கட்டப்படும் என்கிற தீர்க்க தரிசனங்கள் இல்லை. அதே போல அவர் என்கிற வார்த்தை இது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற வார்த்தையாக இருக்கிறது. எரேமியா 6:20 உங்கள் சர்வாங்க தகனங்கள் எனக்கு விருப்பமல்ல அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசியிருக்கிறார். உங்களுடைய பலிகள் காணிக்கைகள் எனக்கு விருப்பமில்லை என்று கர்த்தர் மீண்டும் மீண்டும் பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் சொல்லி இருக்கும் பொழுது மீண்டுமாக jerusalem ஆலயத்தில் இவைகளெல்லாம் ரீஸ்டார்ட் ஆகும்னு சொல்றது வந்துட்டு இது வேதத்திற்கு முரணாக இருக்கிறது. daniel 9:27 அவர் பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். யார் இந்த அவர்? இயேசு கிறிஸ்து. ஒழிய பண்ணுவார். யார் இது? இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த சரீரத்தை அவர் சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்ததுனாலே இயேசு கிறிஸ்து தான் பலியையும் காணிக்கையையும் அவர் ஒழிய பண்ணினார் என்பதை நம்ம இந்த ஒரு படிப்புனால தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவை மரணத்துல தம்முடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்திய பொழுது, தன்னுடைய உடலையே ஜீவ பலியாக அவர் கொடுத்த பொழுது வந்துட்டு அவர் பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணினார். இதனால தான் வந்துட்டு 70 AD வந்துட்டு jerusalem ஆலயம் தகர்க்கப்பட்டது. இந்நாள் வரைக்கும் அவர்களால் ஆலயம் கட்ட முடியவில்லை, பலியையும் காணிக்கையும் அவர்களால் செலுத்த முடியவில்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் ஒரே பலியானது நம்மை நித்தியத்திற்கும் பரிசுத்தமாக்கி இருக்கிறது, பூரணப்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். பலியையும் காணிக்கையும் jerusalem ஆலயத்திலே ஒழியச் செய்தது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம்தான். நம்ம அடுத்த வீடியோல ஆராய்ந்து பார்க்க போகிற காரியம், daniel இன் 70ஆம் வாரம் இன்று வரை நிறைவேறவில்லை என்று அநேகர் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையா என்பதை நம்ம அடுத்த படிப்பினால ஆராய்ந்து பார்க்கலாம். Thank you brothers and sisters. Praise Lord Jesus.